வணக்கம், இது நம்ம டீடைல்ஸ் மோட மற்றும் ஒரு வீடியோ. வெளியில் போனவங்க வீட்டுக்கு வந்து அந்த கட்டில் உட்கார்ந்து இருந்துட்டு தன்னோட சுவெல்லாம் கலட்டிட்டு பார்க்குறப்போ அவங்கள வித்தியாசமான ஒரு பொம்மை உண்டு முறைச்சி பார்க்குற மாதிரி இருக்கு. என்னென்னு சொல்லி அந்த ரூமுக்குள்ளே போய் பார்த்தா ஒரு வித்தியாசமான உருவத்தில் ஒரு பொம்மை ஒன்று இருக்க. சரி, நீ இப்படி தெரிக்காத இப்படி தெரியும் அந்த பொம்மையை தூக்கி வச்சுட்டு அவங்க வெளியில் போயிட்டு அவங்களோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி இப்படி பர்னிச்சர் பொம்மையை நான் இருக்கிறேன்னு சொல்லி கதைச்சிட்டு இருக்கும்போது, சரி நான் அவனுக்கு திரும்ப கால் பண்ணுறேன்னு சொல்லி வச்சுட்டு அவங்களோட பேக்குக்குள்ளே இருக்கிற அந்த ஹெட்செட் எடுத்து பாட்டு கேட்போம்னு இருக்காங்க. அந்த அவங்க தள்ளி வச்ச பொம்மை அந்த கதவுக்கு இடையில பொறுத்துட்டு இருக்க திரும்ப வெளியில் அந்த போய் அந்த ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரூமுக்குள்ளே போயிட்டு நீ இவிட தெரிக்காத இவிட தெரியன்னு சொல்லி அந்த பொம்மையை தள்ளி வச்சு போட்டு திரும்பவும் வந்து ஹெட்செட்டில் பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க. பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போதே எதையோ இழுத்துட்டு வர சத்தம் ஒன்று அவங்களுக்கு கேட்குது. என்னண்டு ஹெட்செட்டை கழட்டி போட்டு திரும்ப பார்த்தா திரும்பவும் இழுத்துட்டு வர சத்தம் ஒன்று இருக்கு. அந்த ரூமுக்கிட்ட போய் அந்த கதவுல காதை வச்சு கேட்காங்க, ஏதாவது சத்தம் கேட்குதாண்டு. சத்தம் கேட்கல. உடனே ரூமுக்குள்ளே போயிட்டு ரூமோட அந்த லைட்டை போட்டுட்டு அந்த பொம்மையை பார்க்காங்க. பொம்மை அவங்க வச்ச இடத்துல இருக்க அந்த பொம்மையை தூக்கிட்டு நீ இவிட தெரிக்காத, நீ வெளியிலே நீ இரு என்று சொல்லி அந்த பொம்மையும் பார்க்க பயங்கரமாக இருக்க. வெளியில் ஒரு இன்னொரு கண்ணாடி ரூம் ஒன்று இருக்கு. அந்த கண்ணாடி ரூமுக்குள்ளே போய்ப்போம்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு அந்த கண்ணாடி ரூமோட கதவை திறக்காங்க. கதவை திறப்படலை. அவங்க திறந்துட்டு வந்த கதவு தானாக மூடப்படுது. லைட் எல்லாம் உடனே ஆஃப் ஆகுது. உடனே அவங்களோட ஃப்ரெண்ட் தான் விளையாடுறாங்கன்னு சொல்லி கதவை திற கதவை திற கத்துறாங்க. ஆனால் அவங்க கதவை திறக்கல. அவங்களுக்கு ஒரு கட்டத்தில் கோபம் வர நான் என்ன செய்ய வேண்டிய எனக்கு தெரியாத கதவை திறன்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இரும்பு அது இழுத்து வார மாதிரி சத்தம் கேட்குது. திரும்பி பார்க்காங்க, அந்த பொம்மை அவங்கள பார்த்துட்டு இருக்குது. திரும்பவும் பார்க்குறப்போ அவங்க பின்னாடி வச்ச பொம்மை அவங்களுக்கு பக்கத்திலேயே வந்திருக்கு. இதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு சொல்லி இந்த மெனக்வின் ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷனை கொடுத்து சின்ன ஒரு சப்போர்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்கள் டிஜிஏ. நன்றி, வணக்கம்.